உண்மை காதல் யாரென்றால் உன்னை என்னை சொல்வேனே, நீயும் நானும் பொய் என்றால் காதலை தேடிக் கொள்வேனே. கூந்தல் மீசை ஒன்றாக ஊசி நூலில் தைப்பேனே, தேங்காய்க்குள்ளே நீ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to our channel Naziyasaleem Lifestyle. அனைவருக்கும் அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்பவே நல்லாயிருக்கோம். இந்த வீடியோ எல்லாம் பார்த்திங்கன்னா சனிக்கிழமைலேருந்து எடுக்க ஆரம்பித்தேன். ஏன்னா அடுத்த நாள் அன்னையர் தினத்துக்கு பார்த்திங்கன்னா காம்போ ஆஃபர் மாதிரி வந்து கிச்சனில் வந்து போ போட்டிருந்தோம். ஒரு எட்டு ஐட்டம் இது போல் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் முக்கியமானதே பார்த்திங்கன்னா இந்த உண்ணியப்பம் தான். உண்ணியப்பத்துக்கு பார்த்திங்கன்னா மாவு பார்த்திங்கன்னா ரொ புளிக்கணும். குறைஞ்சபட்சம் ஒரு நாலு மணி நேரமாவது புளிக்கணும். நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக செஞ்சாலும் சரி, அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி மாவு வந்து தனித்தனியாக சேர்த்து செஞ்சாலும் சரி, எப்படி இருந்தாலும் இதுக்கு மாவு புளிச்சாதான் உண்ணியப்பம் பார்த்திங்கன்னா கரெக்ட் லெவலில் வரும். சரி, முதல்ல இதை வந்து ரெடி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு இதுக்காக தான் பார்த்திங்கன்னா ரெடி பண்ண ஆரம்பித்தேன். இது ஆன்லைன் ஆர்டர் இல்லைங்க நான் எடுத்தது. இது பார்த்திங்கன்னா ப்ரீ ஆர்டர் தான். முதலே வந்து காம்போ ஆஃபர் போட்டாச்சு. எத்தனை பேருக்கு வேணும்னு சொல்லிட்டாங்க. சரி, அத்தனை பேருக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணின்னு இருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி உண்ணியப்பத்துக்கு பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவும் அரை கப் அளவுக்கு கோதுமை மாவும் இந்த ரேஷியோவில் தான் நான் எடுத்திருக்கேன். நான் எப்போவுமே இந்த மாதிரி தான் செய்வேன். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அரிசியை பச்சை அரிசியை ஊற வச்சுட்டு அதில் தே அதில் பார்த்திங்கன்னா இந்த வெல்லம் வந்து காய்ச்சிட்டு இது மாதிரி வந்து அந்த அரிசி கூரை வந்து அரைச்சிட்டு செய்வாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா நாலு மணி நேரம் புளிக்கணும், இதுவும் நாலு மணி நேரம் புளிக்கணும். எனக்கு இதில் தான் பார்த்திங்கன்னா உண்ணியப்பம் கரெக்டாக வரும். இதுக்கு பார்த்திங்கன்னா சரியாக ஒரு கப் அளவுக்கு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். தூள் வெல்லம் தான் எடுத்திருக்கேன். அது தண்ணி ஊற்றி தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதிலே பார்த்திங்கன்னா ஏலக்காயும் வந்து சேர்த்துட்டேன். என்கிட்ட ஏலக்காய் பவுடர் இல்லை, அதனால் பார்த்திங்கன்னா ஏலக்காயும் வந்து சேர்த்தாச்சு. இந்த உண்ணியப்பத்துக்கு முக்கியமானதே பார்த்திங்கன்னா இந்த தேங்காய் இந்த தேங்காய் இருக்குது இல்லைங்களா, சின்ன சின்னதாக இந்த கட் பண்ணிவிட்டு நெய்யில் பார்த்திங்கன்னா வறுக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா தேங்காயை நெய்யில் வறுத்து நல்லா பொன்னிறமாக வறுக்கணும். இதில் இந்த சின்ன சின்ன ப்ராசஸும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்காக தான் பார்த்திங்கன்னா இது நைட்டுக்கே பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி வச்சிடலாம்னு சொல்லிட்டு. ஏன்னா காலைல பார்த்திங்கன்னா ஆன்லைன் ஆர்டர்லாம் இருக்கும். இதுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா இந்த வேலையெல்லாம் கண்டிப்பாக செய்யவே முடியாது. ஆர்டரும் பார்த்திங்கன்னா பதினொன்றுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் கொடுக்கலன்னு சொல்லியிருந்தேன். சரி, அதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா இது எல்லாமே முடிக்கிறோம். கண்டிப்பாக முடியாது, ஏன்னா எட்டு ஐட்டம் இருக்குது. சரி, இந்த உண்ணியப்பம் மட்டும் நைட்டுக்கே பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி வச்சிடலாம்னு சொல்லி தான் ரெடி பண்ணியிருக்கேன். ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் மாவெல்லாம் பார்த்திங்கன்னா ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துருக்கேன். இதில் ஒரே ஒரு வாழைப்பழம் பார்த்திங்கன்னா சேர்த்துருக்கேன். இந்த வேலையை பார்த்திங்கன்னா ஆன்லைன் ஆர்டர்லாம் செஞ்சுருந்தேன் இல்லைங்களா, அதெல்லாம் பார்த்திங்கன்னா நிறுத்திட்டு அதன் பிறகு இந்த வேலையை வந்து செய்ய ஆரம்பித்தேன். இதுவும் அதுவும் பார்த்திங்கன்னா என்னால் பார்த்திங்கன்னா மேனேஜ் பண்ண முடியல, செய்ய முடியல. மன்னவரும் இல்லை, வெளியே போயிருந்தார்.
ஹோம் ஃபுட்னால பார்த்திங்கன்னா ஒரு ஆள் சப்போர்ட்க்கு இல்லாமல் கண்டிப்பாக முடியவே முடியாது. அவர் இருக்கிற வரைக்கும் ஆன்லைன் ஆர்டர்லாம் எடுத்தேன். அதன் பிறகு பார்த்திங்கன்னா எடுக்கலை. கிச்சனை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு சரி இந்த வேலையை வந்து முடிச்சிடலாம், ஏன்னா அடுத்த நாள் வந்து கரெக்ட் டைமிங்கில் கொடுக்கணும் இல்லைங்களா. சரி இதை ஃபஸ்ட்டு முடிச்சு தான் மீதி எல்லாம் பார்த்திங்கன்னா காலைல எழுந்து அந்த வேலையில் மற்ற வேலைகள்லாம் செஞ்சிடலாம், அப்போ தான் ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி இந்த வேலையை வந்து முதல்ல எடுத்துட்டேன். நைட்டுக்கு டிஃபனும் செய்யாமல் பார்த்திங்கன்னா இந்த வேலையெல்லாம் செஞ்சுருந்தேன். குழந்தைங்களும் லேட்டாக தான் சாப்பிட்டாங்க. நேற்று கடைசி ஆர்டரை பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ் தான் வந்துருந்தது. அதிலே கொஞ்சம் போல் மீதி இருந்தது. சரி அது வந்து என்ன பண்ணலான்னு பார்த்திங்கன்னா ரசம் ஊற்றியும் சாப்பிட மாட்டாங்க. சரி அதை வந்து பொங்கலாக வந்து செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் செட்டில் இருந்தேன். ஏன்னா வீட்டுக்கும் கரெக்ட் டைமில் சமைக்கணும், இந்த வேலையை முடிக்கணும்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ரெண்டுமே பார்த்திங்கன்னா மேனேஜ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். முதல்ல நைட்டுக்கு என்ன சமைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெளிவு வந்துச்சுன்னா இந்த வேலை மட்டும் பார்த்திங்கன்னா நம்ம கடகடன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ஒயிட் ரைஸ் மீதி இருந்த தைரியத்தில் பார்த்திங்கன்னா இந்த வேலையெல்லாம் எடுத்துட்டேன். அதே மாதிரி மற்ற ப்ரீ ஆர்டரும் பார்த்திங்கன்னா என்னால் முடியும்னு சொன்னால் தான் நான் இந்த ஆர்டர்லாம் எடுப்பேன். கரெக்ட் டைமில் அந்த டெலிவரி கொடுத்துருவேன் அந்த ஒரு நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான். இல்லைனா பார்த்திங்கன்னா அதை பக்கம் கூட கூட போக மாட்டேன். நமக்கு என்ன தெரியுதோ அதே செஞ்சுட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு ஆன்லைன் ஆர்டர் மட்டுமே பார்த்திங்கன்னா எடுத்து செஞ்சு கொடுத்துருவேன். எனக்கு என்னவோ நான் செய்கிற ப்ரீ ஆர்டர் வேறு நான் ஆன்லைன் ஆர்டர் தான் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்குது. காம்போ ஆஃபர்னாலே பார்த்திங்கன்னா சும்மா இல்லை, எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் போல் வச்சு கொடுக்குற மாதிரி இருக்கும். கொஞ்சம் நச்சு பிடிச்ச வேலை தான். இதே ஹோம் ஃபுட்டில் பண்ணுறதுனால இதில் லாபம் கம்மி தான். இதே பார்த்திங்கன்னா ரெஸ்டாரண்ட்லாம் எடுத்து செய்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லாபம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஹோம் ஃபுட்டில் செய்கிற நேரம் பார்த்திங்கன்னா ஜனங்களும் பார்த்திங்கன்னா பார்கிங் பண்ணுவாங்க. இப்போ ஒரு பொருள் இது இந்த ஃபுட்டுக்கு நூறுரூபானா வெளியே பார்த்திங்கன்னா இரநூறுபா கொடுத்துக்கிற வாங்கி சாப்பிடுவாங்க. ஆனால் அதே நூறுரூபா நம்மக்கிட்ட கொடுக்கறதுக்கு யோசிப்பாங்க. இதிலே ஒரு பத்து ரூபா கம்மியாகாதா, ஒரு இருபது ரூபா கம்மியாகாதா, அதே மாதிரி பார்கிங் பண்ணுறதுக்கு நிற்பாங்க. அதனால் மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக ஒன்று ப்ரீ ஆர்டர் போட்டுருவேன், அப்படி இல்லைன்னா ஆன்லைன் ஆர்டர் எடுத்துக்குவேன். எங்களுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு சில ஜென்யூன் கஸ்டமர்லாம் இருக்காங்க. சரி அவங்களுக்காக தான் இந்த காம்போ ஆஃபர்லாம் போடுறது. பாப்பா பார்த்திங்கன்னா நடு நடுவில் வந்து கையை காமிச்சின்னு இருக்கா, இல்லை தண்ணி இந்த அளவு சேர்க்கணும், வெள்ளை தண்ணி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு சேர்க்கணும்னு சொல்லிவிட்டு அந்த வாய்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நான் கட் பண்ணிட்டேன். முதல்ல வெள்ளை தண்ணி வந்து நம்ம காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை ஊற்றிட்டு அந்த மாவு வந்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுங்க. உங்களுக்கு தண்ணி பத்தலைன்னா கொஞ்சம் போல் வந்து தண்ணி சேர்த்துக்குங்க. முதலே வந்து தண்ணி வந்து சேர்த்துறாதீங்க. நீங்கள் சப்போஸ் பச்சை அரிசி ஊற வச்சு செஞ்ச மாதிரி இருந்தால் கூட இதே ப்ராசஸ் தான். அதே அந்த வெள்ளை தண்ணியில் தான் நீங்கள் பச்சை அரிசியும் பார்த்திங்கன்னா அரைக்க வேண்டியதாக இருக்கும். அதை விடவும் இந்த ப்ராசஸ் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து வீட்டில் செஞ்சு பாருங்கள். கடைசியில் பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் வந்து நெய்யில் வந்து வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து சேர்த்துடலாம். பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் நம்ம பணியார சட்டியில் ஊற்றும் போது நம்ம கரெக்டாக வரும். குறைஞ்சபட்சம் நாலு மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. சப்போஸ் நீங்கள் அரை மணி நேரத்தில் இது செய்யணுன்னா கொஞ்சம் போல் சோடா உப்பு சேர்த்துக்குங்க. அரை மணி நேரத்தில் பார்த்திங்கன்னா உண்ணியப்பம் வந்து செஞ்சிடலாம். நான் இது பார்த்திங்கன்னா ஒரு நாலு மணி நேரம் போல் இதை வந்து அப்படியே விட்டுட்டேன். அதன் பிறகு தான் வந்து செய்ய ஆரம்பித்தேன்.
அந்த குழி பணியார கல்லில் பார்த்திங்கன்னா எண்ணெயும் சேர்த்துருக்கேன், நெய்யும் சேர்த்துருக்கேன். அந்த வீடியோ பார்த்திங்கன்னா பையன் வந்து மிஸ் பண்ணிகிட்டு இருக்கான். உங்களுக்கு அந்த எண்ணெயோட கலர் பார்த்தாலே தெரியும், அதில் நெய்யும் இருக்குது சேர்த்துருக்கு. ஏன்னா பாதிக்கு பாதி எண்ணெய் பாதி நெய் பாதி, அது மாதிரி சேர்த்தா தான் உண்ணியப்பத்துக்கான டேஸ்ட் பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக கிடைக்கும். வெறும் ரீஃபண்ட் ஆயிலே மட்டும் நீங்கள் செஞ்சிங்கன்னா அது பார்த்திங்கன்னா அந்த ஸ்வீட் பணியாரம்லாம் செய்வாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஆகிடும். கண்டிப்பாக அது மாதிரி செய்யாதீங்க. உண்ணியப்பம்னா இந்த மாதிரி தான் செய்யணும். இதே எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இது மாதிரி போட்டு இருக்கிறதுக்கே மணி ஒம்பது ஆயிடுச்சு. அதன் பிறகு தான் அந்த சாதம் ஒயிட் ரைஸ் வந்ததுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது இருந்தது. அதை ப போட்டு பொங்கல் செஞ்சுட்டு குழந்தைகளுக்கும் கொடுத்தேன். மன்னர் வெளியே போயிருக்கிறதுனால பார்த்திங்கன்னா அவர் வெளியவே சாப்பிட்டாரு. பார்த்திங்கன்னா வீட்டுக்கும் வரல. எங்களுக்கு வரைக்கும் தான் அந்த டிஃபனும் செய்ய வேண்டியதாக இருந்தது. செஞ்சுட்டு குழந்தைங்களும் கொடுத்தாச்சு. உண்ணியப்பமும் பார்த்திங்கன்னா நைட்டே ரெடி பண்ணிட்டேன். அடுத்த நாள் காலையில் பார்த்திங்கன்னா வெஜிடபிள் ஸ்டியூ தான் ரெடி பண்ணின்னு இருக்கேன். இந்த ப்ராசஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஆறரை மணிலேருந்து செஞ்சுன்னு இருக்காங்க. இது நடுவில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பிரியாணி ஆர்டர் அதுவும் பார்த்திங்கன்னா செஞ்சு கொடுத்தேன். நான் பிரியாணி ஆர்டர் பண்ணுறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா மன்னவர் பார்த்திங்கன்னா வந்துட்டார். அவர் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணார். இந்த வெஜிடபிள் ஸ்டியூ செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். பட்டை லவங்கம் ரொம்ப அதிகமான மசாலா இல்லை, இல்லை பட்டை லவங்கம் ஒரு அண்ணா அன்னாச்சி பூ சேர்த்துட்டு வெங்காயம் பார்த்திங்கன்னா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து வதக்கிட்டு காரத்துக்கு பார்த்திங்கன்னா பச்சை மிளகா இஞ்சி இது ரெண்டுமே கண்டிப்பாக வெஜிடபிள் ஸ்டியூக்கு சேர்க்கணும், சேர்த்துருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தேங்காய் பாலில் தான் செய்யணும். அதனால் ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு நான் தனியா பொடி சேர்த்துருக்கேங்க. தனியா பொடி சேர்த்துட்டு கூடவே பார்த்திங்கன்னா மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். இருக்கிற வெஜிடபிள் என்னென்ன இருக்கோ அது எல்லாமே சேர்த்துருக்கேன். நான் இன்றைக்கி கேரட்டு, பீன்ஸு, காலிஃப்ளவர், பச்சை பட்டாணி இருந்துச்சுன்னா சேர்க்கலாம், என்கிட்ட இல்லை அதனால் சேர்க்கலை. இந்த தேங்காயிலே பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு தேங்காய் பாலுக்கு முந்திரியும் சேர்த்து வந்து அரைச்சிட்டேன். இதை பார்த்திங்கன்னா நல்லா பேஸ்டாட்டம் அரைச்சிட்டு இது வந்து அப்படியே சேர்த்துருக்கேன். இதில் நம்ம அடுத்ததாக சேர்க்க போகிற தேங்காய் பால் பார்த்திங்கன்னா நல்லா திக்காக இருக்கணும். ஸோ இந்த பார்த்து இது பார்த்திங்கன்னா தண்ணியான பால் தான். ஃபஸ்ட்டு இது சேர்த்துட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். அதன் பிறகு பார்த்திங்கன்னா திக்கான பால்லாம் சேர்த்துக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும்னு சொல்லிட்டு இடியாப்பம் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இதுவும் இருந்தது. நாம் பார்த்திங்கன்னா இடியாப்பம் சொல்லுவோம், அவங்க இதில் பார்த்திங்கன்னா இது நூல் புட் புட்டுன்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது தேங்காய் பாலுக்கு பார்த்திங்கன்னா அரைச்சி வச்சுட்டேன். மிக்ஸி ஜாரில் தேங்காயை போட்டுட்டு நல்லா அரைச்சி வச்சிடலான்னு சொல்லிட்டு இதை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இடியாப்பத்துக்காக பார்த்திங்கன்னா இட்லி குண்டான் தான் வச்சு செஞ்சேன். ஏற்கனவே பார்த்திங்கன்னா தட்டு பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக ஒரு ஆறு தட்டு போல் இது மாதிரி இடியாப்பத்துக்காக பார்த்திங்கன்னா தனியாக வச்சுருந்தேன். ஏன்னா எனக்கு ஆன்லைன் ஆர்டரில் பார்த்திங்கன்னா இடியாப்பமும் இருக்குது. சரி என்ன அதில் பார்த்திங்கன்னா மூணு பீஸ் இது மாதிரி தான் இருக்குது. சரி அதுவே ஒரு ஆறு தட்டு போல் இருந்தது, இதே போதும்னு சொல்லிவிட்டு இதிலே வந்து செஞ்சுன்னு இருக்கேன். காம்போ ஆஃபர்லேயும் பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஆறு இடியாப்பம் வர மாதிரி தான் போட்டிருந்தோம். நான் பிழிறது பார்த்துட்டு பையனால் பார்த்திங்கன்னா பொறுக்க முடியல, குடும்பம் நானே வந்து பிழிஞ்சு கொடுத்துட்றேன்னு சொல்லிவிட்டு அவன் தான் வந்து இந்த இடியாப்பத்துக்கு பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியிருக்கான். நான் இடியாப்ப மாவு பார்த்திங்கன்னா பச்சை அரிசியும் சேர்ப்பேன், கொஞ்சம் புழுங்கல் மாதிரி அரிசியும் சேர்ப்பேன்.
இடியாப்ப வேலை ஒரு பக்கம் முடிஞ்சிச்சுன்னா அதன் பிறகு மீதி வேலைகள்லாம் வந்து இப்போ செய்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இருக்கிறதுலே கஷ்டமான வேலை இதை வந்து பிழி பிழிஞ்சு எடுக்கிறது தான். இதில் இன்னொரு முக்கியமான டாஸ்க் என்னென்னா, இந்த இட்லி குண்டானை வச்சேன் இல்லைங்களா, அதனுடைய மேல் மூடி பார்த்திங்கன்னா இதில் உட்காரவே இல்லை. ஒரு அஞ்சு நிமிஷம் போராடினேன் இதுக்குள்ளே இது மூடி உக்கார வைக்கிறதுக்கு. ஆனால் உட்கார வைக்க முடியல. கடைசியில் வேற ஒரு பாத்திரம் இருந்தது, அதை தூக்கி கவுத்து இது மாதிரி வந்து மூடி விட்டேன். இது செஞ்சுனே இருக்கும்போது தான் பார்த்திங்கன்னா ஆன்லைன் ஆர்டர்லாம் இருக்குது இல்லைங்களா, அது பார்த்திங்கன்னா அந்த டைமிங் எனக்கு ஆன் ஆயிடுச்சு. டக்கு டக்குன்னு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பிரியாணி ஒன்று பின்ன ஒன்று இது மாதிரி தான் வந்தது. ஃபஸ்ட்டு ஒரு பிரியாணி வந்து செஞ்சுட்டேன். அதன் பிறகு பார்த்திங்கன்னா இன்னொரு பிரியாணி வந்தது. என்னடா இது காலையில் எனக்கு வந்த சோதனைன்னு சொல்லிட்டு தனித்தனியாக வந்து செஞ்சேன் ரெண்டு பிரியாணியும். ஃபஸ்ட்டு கொடுத்தது பார்த்திங்கன்னா ஒரே ஆள் தான் கொடுத்துருந்தாங்க, தனித்தனியாக கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பிரியாணி ஆர்டர் வந்து கொடுத்துட்டாங்க. அதன் பிறகு இன்னொரு ஆர்டர் வந்து போட்டிருந்தாங்க. ரெண்டுமே பார்த்திங்கன்னா தனித்தனியாக தான் செஞ்சேன். முதலே ஒன்றா வந்து கொடுத்துருந்தாங்கன்னா ரெண்டு பிரியாணி இந்த மாதிரி வந்து சேர்த்தே வந்து செஞ்சு கொடுத்துட்டு இருப்போம். ஒரு வேலையும் எனக்கு சீக்கிரமாக முடிஞ்சிட்டு இருக்கும். இந்த ஆன்லைன் ஆர்டர்லாம் பார்த்துருந்தா மற்ற ஆர்டர் இந்த காம்போ ஆர்டர் வந்து விட்டுருவேன்னு சொல்லிட்டு ஆன்லைன் கிச்சன் எல்லாமே பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணிட்டேன். அதன் பிறகு தான் இதை வந்து ரெடி பண்ணியிருந்தேன். இதுக்கு நடுவில் மன்னவர் வந்து வெளியே போயிருந்தார் இல்லைங்களா, நைட்டெல்லாம் பொண்ணு தூங்கவே இல்லை, ஒரே அழுகாட்சியாக இருந்தது. அவங்க அப்பா வ வீட்டுக்கு வரலன்னு சொல்லிட்டு காலைல வந்தவொடனே பார்த்திங்கன்னா அப்பா வந்துட்டாரா. எழுந்தவொடனே கேட்ட முதல் கேள்வி இதுதான். அவங்க அப்பா வந்தவொடனே கொஞ்சம் பொண்ணுக்கிட்ட கொஞ்ச நேரம் விளையாடிட்டு அதன் பிறகு தான் பார்த்திங்கன்னா கிச்சனுக்கே வந்தார். என் பொண்ணுக்கு என்னை விட பார்த்திங்கன்னா அவர் தான் அவங்க அப்பா தான் ரொம்ப பிடிக்கும். ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்டுட்டேன், எங்கே போனீங்க, ஏன் இவ்வளோ லேட்டுன்னு சொல்லிட்டு அத்தனை கேள்வி கேட்டேன். அத்தனை கேள்விக்கும் பொறுமையாக நின்று பதில் சொல்லியிருந்தார் பொண்ணுக்கிட்ட. இதெல்லாம் பார்த்தா நம்ம வேலை ஆகாதுன்னு சொல்லிட்டு இவங்க பார்ட்னர் ரெண்டு பேரும் பேசின இருக்கட்டும், இருக்கிற மீதி ஐட்டமெல்லாம் நம்ம வந்து செஞ்சிடலான்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு கிச்சனுக்கு போயிட்டேன். அதன் பிறகு தான் அவர் வந்தார். அவர் வந்து அந்த பிரியாணியெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தேன். அதை பார்த்திங்கன்னா பேக் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிட்டாரு. அதன் பிறகு மறுபடியும் அவர் வெளியே க போக வேண்டிய வேலை இருந்தது. அதனால் அவர் வந்து க கிளம்பிட்டார். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு வந்து ரெடி பண்ணின்னு இருக்கேன் பாருங்கள். இது பார்த்திங்கன்னா சக்கரை பாயாசம் தான் ரெடி பண்ணின்னு இருக்கேன். இது மட்டும் சுட சுட கொஞ்சம் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். சரி, தே தேவையான அளவு மட்டும் செஞ்சுக்கலாம் அடிக்கடின்னு சொல்லிவிட்டு இது ஒரு குவான்டிட்டி அளவுக்கு மட்டும் ஒரு பக்கம் வந்து வச்சு விட்டு இருக்கேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இடியாப்பமும் வெந்திருந்தது. ஏற்கனவே ஒரு நாலஞ்சு ஈடு வந்து இடியாப்பம் வந்து போட்டுருந்தேன். அதன் பிறகு பொறுமையே இல்லை. ஏன்னா கை வலி ரொம்ப அதிகமாக எடுக்க ஆரம்பிச்சு. சரி வீட்டுக்கு தானேன்னு சொல்லிட்டு மொத மொதல் வந்து போட ஆரம்பித்தேன். பசங்களும் பார்த்திங்கன்னா ஒரே கிண்டல் பண்ணியிருந்தாங்க, ஆர்டருக்குன்னா ஒழுங்காக செய்கிறீங்க, வீட்டுக்குன்னா இந்த மாதிரி செய்கிறீங்களேன்னு சொல்லிட்டு. என்ன பண்ணுறது, நம்ம கஷ்டம் நமக்கு தான் தெரியும். குழந்தைங்கிட்ட எப்படி சொன்னாலும் அவங்க வந்து சாப்பிட்ருவாங்க. ஆனால் ஆர்டருக்குன்னு காசு வாங்கிட்ட பிறகு அவங்களுக்கு கரெக்டாக செஞ்சு கொடுக்கணும் இல்லைங்களா. இதெல்லாம் பசங்கக்கிட்ட சொல்லி புரிய வைக்க முடியாது. பையன் புரிஞ்சுக்குவான், ஆனால் பொண்ணுக்கு பார்த்திங்கன்னா அந்த புரிகிற வயசு இல்லை.
சிகப்பு காராமணி வரையும் பார்த்திங்கன்னா போட ஆரம்பிச்சிட்டேன். இது செய்கிறதுக்கே பார்த்திங்கன்னா மதியம் பதினொன்று ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா பன்னீர் இருக்குது இல்லைங்களா, அது வந்து பொளிச்சது, பன்னீர் பொளிச்சது தான் ரெடி பண்ணின்னு இருக்கேன். மொத்தமே பார்த்திங்கன்னா ஒரு எட்டு ஐட்டம் சூப்பராக வந்து ரெடி பண்ணியாச்சு. இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கான ஐட்டம் தான். இது செய்கிறதுக்கே போதும்டாப்பா சாமின்னு ஆயிடுச்சு. ஏன்னா இதுக்கே நாக்கு தள்ளிருச்சு செய்கிறதுக்கு. ஏற்கனவே நம்ம ஹோம் ஃபுட்டில் பொடி ஐட்டம், அந்த மிளகாய் பொடி எல்லாமே வந்து சேல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண கொடுத்துருங்க. மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.